தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஆவியானவருடைய ஊழியத்தையும் ஆவியானுடைய ஆவியானவர் எப்படியாக சீசர்களை பயன்படுத்துகிறார், ஊழியங்களை காரியங்களை செய்கிறார் என்பதை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை இந்த ஊழியர்கள் எப்படியாக வழி நடத்தினார்கள், அந்த ரட்சிப்பை காத்து கொள்ளும்படியாக நிலைத்திருக்கும்படியாக எப்படியாக அவர்கள் நடத்தினார் என்று பார்த்தோம். இன்னும் சில காரியங்களை பார்க்க போகிறோம். போன முறை அவர்கள் அப்போஸ்தலர் உபதேசத்திலும் அந்யோன்யத்திலையும் அப்பம் பிகுதலிலையும் ஜெபம் பண்ணுதலையும் உறுதியாக தரித்திருந்தார்கள் என்று பார்த்தோம். நாற்பத்தி மூன்றாவது வசனம் இரண்டாம் அதிகாரம், எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாக அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. எல்லாருக்கும் ஏன் பயம் உண்டாயிற்று என்று சொன்னா, ஆவியானவருடைய கிரிகைகள் அங்க பலமாக நடந்தது. அவங்களுக்கு தெரியாத, அப்போஸ்தலர்களுக்கு தெரியாத அந்நியர் அங்க வந்திருந்தவருடைய பாசைகளை இவங்க பேசினாங்க. தேவனுடைய மகத்துவங்களை பேசினாங்க. தேவனுடைய அந்த பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டு வரை இயேசு ஏன் வரணும் வந்தார் என்பதை பேசினாங்க. அது மட்டுமல்ல, அவங்களுடைய ஊழியத்துல அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கிறபடியா அங்க ஜனங்கள் மத்தியில மிகுந்ததான ஒரு பயம் உண்டாயி. தேவனுடைய காரியங்கள் அங்க நடக்கிறபடியால், தேவனுடைய அற்புதங்கள் நடக்கிறபடியால், தேவனுடைய அடையாளங்கள் நடக்கிறபடியால், தேவனுடைய சத்தியம் அங்கே ஜனங்களை மத்தியில பேசப்பட்டு ஜனங்களை உணர்த்துகிறபடியால், ஜனங்கள் குத்தப்படுகிறபடியால் அங்க ஜனங்கள் மத்தியில பயம் உண்டாயிற்று. தெய்வத்தை குறித்ததான பயம் ஜனங்கள் மத்தியில உண்டாயிற்று. இந்த நாட்கள்ல சபைகளுக்கு போகிறவர்கள், விசுவாசிகள், ஊழியர்களுக்கே தெய்வத்தை குறித்ததான பயம் இல்லாமல் போனதான ஒரு பரிதாபமான நிலைமையை நாங்கள் காணுகிறோம். சபைக்கு போ போகிறோம், அங்கே வார்த்தை சொல்லுகிறது, இரண்டு பேர் மூன்று பேர் உன்னுடைய நாமத்தினால கூடுகிற இடத்துல அங்க நான் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. இப்ப சபையுண்டு அவருடைய நாமத்துல கூடுகிறோம். கூடி போட்டு முதலாவது பிரசங்கிக்கிற நடத்துகிறனா என்னுடைய இஷ்டப்படி சுய வார்த்தைகளை காரியங்களை ஜனங்களை தக்க வைத்துக் கொள்ளும்படி, ஜனங்களை குளிர வைக்கும்படி மனதை ஜனங்களிடத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவ பயம் இல்லாதபடி ஊழியத்தை முதலாவது செய்யணும், ஊழியம் செய்கிறோம். ரெண்டாவது, வருகிற ஜனங்கள் இது தேவ சமூகம், தேவன் இருக்கிற இடம், தேவ பிரசன்னம், தேவன் உலாவுகிறார் என்ற அந்த பயம் இல்லாதபடி வந்து அங்கே ஏனோ தானோ ஒன்று இருந்துவிட்டு கண்ட கண்ட கதைகளை கண்ட கண்டவர்களையும் பற்றி தேவையில்லாத காரியங்களை கதைக்கிற இடமாக சபைகள் மாறி, சில இடங்கள்ல சண்டை பிடிக்கிற இடங்களாகவும் சபைகள் மாறி, அடிபடுகிற, வாக்குவாதம் பண்ணுகிற, நான் பெரியாள் நீ பெரியாள் என்று சொல்லுகிற இடமாகவும் சபைகள் மாறி. காரணம் என்ன? தேவ பயம் கிடையாது. ஏன் தேவ பயம் கிடையாதுன்னா அங்க தேவனுடைய காரியங்கள் நடக்கிறது கிடையாது. தேவனுடைய காரியங்கள் நடந்தா அங்க தேவனுடைய பயம் இருக்கு. ஏன் தேவனுடைய காரியங்கள் நடக்கிறது இல்லைன்னு சொன்னா அங்க ஆவியானவரால நடத்தப்படுகிறது கிடையாது. ஏன் ஆவியானவரால நடத்தப்படுகிறது இல்லையேன்னு சொன்னா தேவ சித்தத்தின்படி காரியங்கள் செய்யப்படுகிறது அல்ல, சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிறது அல்ல. இதால ஆவியானவர் கிரியை செய்கிறது கிடையாது. அதால இந்த கூடுகிற இடங்கள் ஒரு கேவலமான ஒரு இடமாக மாறிவிட்டது. தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு இடமாக மாறிவிட்டது. சொந்த வார்த்தைகளை, சொந்த காரியங்களை, சொந்த அலுவல்களை பார்க்கிற ஒரு இடமாக மாறிவிட்டது. எப்படி மாறினபடியா இன்றைக்கு ஜனங்கள் தெய்வத்தை ஏற்றுக்கொள்ளுகிறது கிடையாது, சபைகளுக்கு வருகிறது விரும்புறது கிடையாது, ரட்சிப்பு நடக்கிறது கிடையாது, அப்படின்னா தேவனுடைய சித்தம் செய்யப்படுகிறது கிடையாது. இப்படியான நிலைமைகள்ல இந்த நாட்கள்ல சபைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பிரசங்கம் என்று போட்டு மூன்று நாலு மணித்தியாலங்கள், குறைந்தது ரெண்டு மணித்தியாலங்கள் ஜனங்களை போட்டு கண்ட கண்ட என்னென்ன சொல்றது, ஜனங்களுக்குள்ள அது நிக்கிறதும் கிடையாது. ஜனங்கள் நிக்கத்தக்கதாக, ஜனங்களுக்குள்ள நிக்கத்தக்கதாக கிரியை செய்யத்தக்கதாக பிரசங்கிக்கிறதும் கிடையாது. இப்படிதான் சபைகள் இந்த நாள் நடந்தோம். ஆண்டவர் ஆவியானவர் இந்த நிலைமைகளை மாற்றுவாராக இயேசு நாமத்தில். ஆமென்.